எங்க அண்ணன் ஒரு நாள் ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு நல்ல யாவருக்கு திருச்சி ஏர்போர்ட் ஒரு கூட்டத்துக்கு வந்துருந்தாங்க ஒரு ஒன்பது மணிக்கு ஏர்போர்ட்ல உக்காந்துருக்காங்க அப்படியே கால் போட்டு உட்காந்து பாட்டு பாட்டு ஒட்டுமொத்த ஏர்போர்ட்டு மிரண்டு என்ன என்ன படுத்தி கள்ளத்தனம் செய்யும் கிராதகன் கருணாநிதி பொன்னான தமிழ்நாட்டை மண்ணோடு மண்ணாக்கி புதைத்திட்ட கருணாநிதி அண்ணாவின் பெயருக்கு களங்கத்தை விளைவித்த கருணாகம் கருணாநிதி

என்னை சுத்தி இருக்கிற கை செஞ்சு எனக்கு நெருக்கடி கொடுக்குறது அவதூர் எனக்கு அது இருந்த பாட்டுங்க கள்ளத்தனம் செய்த காதகன் கருணாநிதி சதிகாலன் கருணாநிதி சண்டாலன் கருணாநிதி பாட்டு உங்களுக்கு அனுப்புவா எழுதுன பாடல விட்டுட்டு ஏன் மறுபடியும் எடுத்து பாடல கைது பண்றீங்க இப்ப நான் மேலே பேர் போடு போடு கள்ளத்தனம் செய்த காதகன் கருணாநிதி சதிகாலன் கருணாநிதி சண்டாலன் கருணாநிதி போடு ஓடு பாப்போ போட்டு உள்ளவை